திதிகள்லேயே ஆறாவது திதியாக வர சஷ்டி திதியை வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாளுங்க. இது வந்து சூரபத்மனை வதம் செய்து அந்த தேவர்களை காத்தருளிய நாளை வந்து சஷ்டி தினமாக கொண்டாடப்படுது. விரதத்தில் ரெண்டு விஷயம் நல்லது நடக்குங்க. முதல்ல உடல் மற்றும் மனது சுத்தம் செய்யப்படுதுங்க. ரெண்டாவது குடும்பம், வேலை இல்லை தொழில் ஏதாவது ஒரு மனசஞ்சலங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கி அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் வளர்ச்சி வேணும், இல்லை நிம்மதி வேணுங்கிறவங்க வளர்பிறை சஷ்டியை வந்து விரதம் இருக்க தொடங்கலாங்க. இல்லை கடன், சங்கடம், இல்லை ஏமாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள் போகணும்னா தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து உங்கள் பிரார்த்தனைகளை நாள் ஃபுல்லாக உபவாசம் இருக்கலாங்க. அப்படி ஒரு நாள் உபவாசம் இருக்க முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒரு வேளை உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம். இந்த விரதம் இருக்கிறவங்க திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம் முதலிய முருகனுக்கு உகந்த பாடல்களை பாடி முருகனோட அருளால் இந்த நாளை இனிய நாளாக.